எல்லாம் உனது பதம், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனதருளே என்றிருந்தால் பொல்லாத மாத்துயரம் நீங்கும் மருவும் உனதடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா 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 சொக்கநாதா. வந்தார்க்கு தூநெறியாய் நின்றான் தன்னை துன்பம் துடைத்து ஆள வல்லான் தன்னை இறந்தார்கள் என்பே அணிந்தான் தன்னை எள்ளி நடமாட வல்லான் தன்னை மறந்தார் மதில் மூன்று மாய்த்தான் தன்னை மற்றொரு பற்றில்லா அடியேற்கென்றும் சிறந்தானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. சிறந்தானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவர்ணலதா பேசுகிறேன். இன்றைய பதிவில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த பாடல் பாடின பேர் திரு ஆலவாய். ஆமாங்க, இந்த மதுரையோட நக நடந்த நிகழ்வு திருவிளையாடல் புராணம் நடந்துச்சு இல்லைங்களா? அதில் வந்து நம்ம இன்று பார்ப்ப பார்க்கறது வந்து எம்பெருமானுடைய அற்புதமான pattabishegam. அதுக்கப்புறம் வந்து புட்டிற்கு மண் சுமந்த படலம், அதுக்கப்புறம் விறகு விற்ற படலம், அதுக்கப்புறம் நரியை குதிரையாக்கிய படலம். இந்த நான்கு நிகழ்வையும் வந்து இன்று ஆவணி மாதம் சதுர்த்தசி நடராஜர் அபிஷேகம் தினத்தன்று சொக்கநாதர் நடத்திய அந்த அற்புதமான திருவிளையாடல்களை நாம் வந்து பார்க்கலாம். நேரில் பார்க்க முடியாதவங்களாம் ரொம்ப அற்புதமாக இந்த நிகழ்வை பார்த்தும் கேட்டும் எம்பெருமானின் அருளை பெறலாம். என்று முறைப்படியில் உங்கள் அன்பு சகோதரி சுவர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
ஓம் சுவாகாயை நமக, ஓம் சதாயை நமக, ஓம் அமர்த்தியை நமக, ஓம் மேதாயை நமக, ஓம் சுருத்தியை நமக, ஓம் ஸ்மிருத்தியை நமக, ஓம் அனுத்தமாய நமக, ஓம் புண்ணியகீர்த்தியை நமக, ஓம் புண்ணியலப்யாய நமக, ஓம் புண்ணிய சர்வகீர்த்தனாய நமக, ஓம் கோமதாத்மிதாய நமக, ஓம் பந்தமோசன்யை நமக, ஓம் அர்ப்பதாய நமக, ஓம் அமர்த்தரூபிண்யை நமக, ஓம் வித்யாய நமக, ஓம் மேதாவி ஜெகத்வராய நமக, ஓம் சர்வவியாதி பிரசமன்யை நமக, ஓம் சர்வநிவாரிண்யை நமக, ஓம் வக்ரகன்யாய நமக, ஓம் அசத்தியரூபாய நமக, ஓம் கலிகல்மஷநாசின்யை நமக, ஓம் காத்யாயன்யை நமக, ஓம் காளஹந்திரியை நமக, ஓம் கமலாசன சேவிதாய நமக, ஓம் தாம்பூல பூரித முக்கியை நமக, ஓம் காரிணி முகரதாய நமக.
அண்ணே போட்டோம், ஆசீர்வாதம் ஆலயம் வரல போட்டோம்.
உள்ள தள்ளி நில்லுங்கம்மா, உள்ள தள்ளி நில்லுங்க.